தேடி நிதம் என்று பல சின்ன சின்ன கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கலப்பரோம் எய்தி கொடுங்கூற்றிற்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. அவையோர் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நல்லதொரு வாய்ப்பை மீண்டும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரி தாளாளர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் ரோட்டரி கிளப் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் உள்ளிட்ட உறுப்பினர் பெருமக்களுக்கும் இன்னர்வீலை சேர்ந்த தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோமா? யாராவது பார்த்திருக்கீங்களா? அப்ப தைரியமா சொல்லலாம், அரைச்சமாவே அரைக்க கூடாது, அதனால கேட்டு நான் என்ன எக்ஸாக்டா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சொல்லுவேனோ அதை வேறு எக்ஸாம்பிள்ல மேடம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். எக்ஸாக்டா என்ன நான் சொல்லுவேனோ அதேதான். எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஆனா மகளிர் தினம் என்பது கொண்டாடப்பட வேண்டியது அல்ல, நமது உரிமைகளை தட்டி கேட்பது அப்படிங்கிறது தானே. இந்த தினம் மட்டும்தான் இருக்குதா? மே ஒண்ணுல உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடுறோம், மார்ச் ஒண்ணுல ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே கொண்டாடணும். எல்லா நாளும் இருக்கு. ஆண்கள் தினம் நவம்பர் பத்தொன்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க கொண்டாடுறத நவம்பர் பத்தொன்பது அவங்களுக்காக கொண்டாடணும். எதற்காக எல்லாம் இந்த நாட்கள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, எதெல்லாம் நமக்கு கிடைக்கலையோ, எதெல்லாம் சமுதாயம் நமக்கு கொடுக்கலையோ அதெல்லாம் தட்டி தட்டி இங்க பாரு, இன்னும் எனக்கு இது தேவை, இன்னும் எனக்கு இது தேவைன்னு ஒரு அம்மா அப்பா கிட்ட நம்ம என்ன வேண்டுதலை வைக்கிறோமோ அதையெல்லாம் சமுதாயத்திற்கிட்ட வைப்பதற்காக, அதை ஞாபகப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு தீமை யோசிச்சு செயல்படுத்திட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஐநா சபை பல்வேறு நாடுகளிலே மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் பேசுகிற போது மகளிர் தினம் என்பது முதல்ல எதுக்காக? வேலை கேட்டோம் கிடைச்சிருச்சு, ஈக்குவலான ஊதியம். மத்தவங்க ஆண்களுக்கு என்ன விதமான ஊதியம் கொடுக்கிறீர்களோ அதே ஊதியம் கொடுக்கணும்னா மோஸ்ட் ஆஃப் the okay. ஆனா நம்ம பிரின்சிபல் சொன்னாரு கரெக்ட், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் யோசிக்கணும். கூலி பெண் கூலி தொழிலாளிக்கு முந்நூறு ரூபாய் தான், ஆண்களுக்கு இன்னைக்கும் ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். கொஞ்சம் யோசிக்கணும். பட் ஐடி ஃபீல்டுல எல்லாம் அவங்க அவங்க கேட்டகரிக்கு ஈக்குவலான சேலரி வாங்குறாங்க. ஓட்டுரிமை கேட்டோம், கிடைச்சிடுச்சு. நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் இன்னும் எதில் முன்னேற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது கிடைக்கலையா? ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஊர்ல இருந்து ஒத்த பஸ் ஏறி வெளியில போய் படிச்சா பிள்ளைக்கு ஆபத்து வந்தோமே பேரண்ட்ஸ் வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தாங்களே, அந்த நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கோமா? ஆண்கள் ஏதாவது சொன்னா எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கோமா? இல்ல ஆண்களை இன்னைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் மேல போயிட்டோம். கல்யாணத்துக்கு அம்மா அப்பா வந்து கேக்குறாங்க, ஏன்பா இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா? இந்த பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம் தெரியுமா? அந்த புள்ள அப்பதான் ஸ்கூல் போயிட்டு உள்ள வரும். இந்த பிள்ளைங்களுக்கு பொருந்தும், பசங்களுக்கு பொருந்தும், எல்லாம் ஈக்குவல் ஜெண்டர் தான், ஈக்விட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி. வீட்டுக்குள்ள வந்த நீ கண்ணா, அம்மா உனக்கு என்ன சோறு சமைக்கட்டும்? நான் கேக்குறேன், ரொம்ப பேம்பரிங் பண்ணிட்டோம். எனக்கெல்லாம் எங்க அப்பா ஒத்த செருப்பு தான் வாங்கி கொடுத்தாரு. எங்க அப்பா கண்டா இன்னும் எனக்கு வெறி வெறியா வருது. பேனா வாங்கி கொடுத்துட்டு, அப்பா பேனாவில நீ போடஞ்சிச்சேன், தரையில தீட்டி வெட்டிட்டு போ அப்படின்னு எங்க அப்பா. எங்க அம்மா போய், அம்மா செருப்பு பிஞ்சிருச்சு அப்படின்னா, செருப்பு பிஞ்சிருச்சு செருப்பு பிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொன்னா பின்னூசி குத்திட்டு போ அப்படின்னுச்சு. இப்படிதான் வாழ்க்கை ஓடுச்சு. ஆறாம் கிளாஸ்ல இருந்து ஒன்பதாவது கிளாஸ் வரைக்கும் போட்டிருந்த பாவாடைய திருப்பி தைச்சு பத்தாம் கிளாஸுக்கு தாவணி பாவாடை போட்டு விட்டாங்க. எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும். இன்னைக்கு என் பிள்ளைக்கு chappal, slipper, shoe, casuals, formals, இன்னும் தெரிஞ்சது தெரியாதது எல்லாம் வாங்கி கொடுத்தா அது என்ன போட்டு போகுது தெரியுமா? இந்த காலுக்கு ஒரு செருப்பு, இந்த காலுக்கு ஒரு செருப்பு போட்டு போயிட்டு கேட்டா ஃபேஷன்னு சொல்லு. ரொம்ப பேம்பரிங் பண்றோமா? நான் ஒரே ஒரு சின்ன விஷயத்த எல்லாம் ஃபியூச்சர் பேரண்ட்ஸ் அவங்க ரொம்ப அழகா சொல்லிட்டு போனாங்க, எப்படி எல்லாம் சாப்பிடணும், எப்படி எல்லாம் இருக்கணும்னு. நான் எப்படி இருக்கணுங்கிறத நான் சொல்றேன். கண்ணா, நான் உனக்கு உருளைக்கிழங்கு பொரியல் செய்யட்டா, உருளைக்கிழங்கு மசாலா செய்யட்டான்னு ஒரு அம்மா கேட்டான்னு வச்சுக்கோங்க. எதை செஞ்சாலும் நல்லா செய்யுமா, சாப்பிடுற மாதிரி செய்யுன்னு பதில் வரும். அம்மா வெளியில போறேன், உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன், நீ பொரியலை செஞ்சா செய்வியோ மசாலாவை செஞ்சா செய்வியோ, நான் சாப்பிடுற மாதிரி செஞ்சுட்டு நீயும் சாப்பிட்டுட்டு மிச்சமையும் சொல்லிட்டு போனாங்கன்னு வைங்க. ஒரு பேரண்ட் பசி எடுக்கும், அம்மா சொல்லிட்டு போனாங்கிறது ஒரு நினப்பு வரும். உருளைக்கிழங்குல மசாலா செய்யலாமா இல்ல பொரியல் செய்யலாமான்னு இதெல்லாம் தவிர்த்துட்டு புது ஐட்டம் என்ன செய்யலாம்னு யூடியூப்ப பார்க்க தோணும். தோணுமா தோணாதா? அறிவு வளருமா? மூணாவதா ஒரு ஐட்டம் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அப்ப தேடுதல் எங்க இருக்கு? நம்மளை நம்மளே செய்ய வைக்கக்கூடிய இடத்துலதான் தேடுதல் அதிகமாகுது. வீட்டுக்குள்ள வந்தோடனே உன் பெட்ரூமுக்கு வைலட் கலர் அடிக்கலாம்னு நினைக்கிறேன், கண்ணா அடிக்கிட்டா அப்படின்னு குழந்தைங்க கிட்ட கேட்டா ரோஸ் கலர் அடின்னு சொல்லும். நம்மளுக்கெல்லாம் எங்களை மாதிரி உங்க தாளாளர் மாதிரி நாங்களா குழந்தைகளா இருக்கும் போது எவ்வளவு பெரிய பணக்கார குழந்தைகளா இருந்தாலும் பெத்தவங்க வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறது தான் துணி, அதை தான் போட்டுக்கணும். பத்து நாள் அதுதான், பத்துல நாளா அவ்வளவுதான், கிளம்பி போடுற மாதிரி இருந்தாலும் அதுதான். ஆனா இன்னைக்கு நாங்க உங்களைய துணி கடைக்கு கூட்டிட்டு போய் துணி எடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிற போது எல்லா விஷயங்களும் நீங்களே நீங்களே செலக்ட் பண்ணிக்கிறீங்க. மாப்பிள்ளைய முத கொண்டு ஆனா மாப்பிள்ளை கேட்கும் போது வைப்பாங்க பாருங்க ஒரு கேள்வி, தோப்பு இருக்கா? இருக்கு. வெளிநாட்டுல வேலை பாக்குறாரா? ஆமா. எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு? லட்சத்துக்கு மேல வாங்குறாரு. அம்மா அப்பாலாம் செத்துட்டாங்கல்ல, செத்துட்டாங்க. அவங்களா கூட யாரும் இல்லை, ஏன்னா கொரோனாலே போயிட்டாங்க. அப்புறம் இந்த தோப்பு இருக்குதுன்னு கேட்டியா கண்ணே, நீங்க தான் சாணி கீனி, எனக்கெல்லாம் சுடு தண்ணி வைக்க கூட தெரியாது, அப்புறம் எதுக்கு தோப்பு கேட்ட? வருமானம் தான். சரி, மாப்பிள்ளை கேட்கும் போது இவ்வளவு கேட்கிறோமா, ஓடுதுங்க பாரு. ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபா கூட சம்பாதிக்க மாட்டான் அவன். இங்க காலேஜுக்கு வெளியில போய் நின்னு பாருங்க, சாயந்தரம் ஆனா ஒரு பைக்ல சீட் அப்படி ஒயட்டி வச்சுக்கிட்டு முடியெல்லாம் தம்பி நீ பூ வச்சுக்காத, நீ இல்ல நான் அந்த பிறகு ஏதாவது கல்லூரி இருந்துச்சு வச்சுக்க, அங்கிருந்து வர பையன் இப்படி ஸ்பைக் எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே பந்தாவும் உன்னை கரெக்ட் பண்றதுக்காக சர்ன்னு கிராஸ் பண்ணுவான். ஒன்னே ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சு பிள்ளைங்களா, அந்த பைக்கு உடுமலைப்பேட்டை பஞ்சர் கடையில எவனோ பஞ்சர் போயிட்டு இருக்கும் ஒருத்தன் ஓசி பைக், சரியா? அதை தூக்கிட்டு வந்துதான் சீன் காட்டிட்டு இருக்கான். அவன் போட்டிருக்க ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது பாத்தீங்களா, அது இந்த வடிவேலு வந்து இந்த அது பேர் என்ன மூட்டை பூச்சி இப்ப வந்து உலக்கு போட்டு குத்துவார்ல அந்த மாதிரி. அதுக்கு அவ்வளவு எல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் தேவையில்லை. அவன் பேண்ட்டை கழட்டி ஒரு நாலு மூட்டை பூச்சி புடிச்சு போட்டோம்னா ரெண்டு நிமிஷத்துல செத்துரும். இதை இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா அவன் ஜீன்ஸ் பேண்ட்டை துவைக்கிறதுக்கே உனக்கு நேரம் பத்தாது. இந்த நீ கண்ணை முடிக்க தம்பி, இப்ப உனக்கு உனக்கு ஏதாவது ஒரு பிள்ளை ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு வையேன், தயவு செஞ்சு உனக்கு நான் ஒரு அட்வைஸ் சொல்றேன், வழக்கறிஞராக இல்ல உன் அக்காவா நினைச்சுக்க, காலங்காத்தால பெட்ரோல் செலவு பண்ணிட்டு போய் வீட்டு முன்னாடி நின்னு பல்லு விளக்கு வருவாளுங்க பாரு, அப்ப பாரு, நீ பாட்டுக்கு மாஸ்க் போட்ட பிள்ளையெல்லாம் அழகா இருக்குதுன்னு திறந்து பாத்தீங்கன்னா அது எட்டு பல்லா இருக்கும். அப்புறம் மனசு தொலைச்சிட்டு புள்ளையும் ஏத்துக்க முடியாம பல்லையும் மறைக்க முடியாம நம்ம ஏன் சிரமப்படுவாங்க? போதும். இப்ப அவங்கள பத்தி ஒரு கமெண்ட் அடிச்சீங்களா, யாராவது கை தட்டினீங்களா? ஏ பத்தியா எப்படி விசில் பறக்குதுன்னு? இப்ப நம்ம எவ்வளவு பலவீனமா இருக்காங்கன்னு நீங்க நினைச்சு பாத்துக்கோங்க. இதெல்லாம் ஆச்சா, முடிஞ்சிருச்சு, லவ் பண்ணிட்டோம், ஓடிட்டோம், சரியா? அடுத்த கட்டத்துக்கு வரோம். அப்பதான் எங்களுக்கு வேலை. நான் உங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப ஓடணும்னு எங்க வக்கீல் நிலைமையும் அட்வொகேட் நிலைமையும் ஆம்புலன்ஸ்கார நிலைமையும் ஒண்ணு. ரோட்ல அடிபட்டு கிடப்பான், ஆம்புலன்ஸ்க்கு அவசரமா போன் பண்ணுவான். வந்தோடனே அவனை உயிரை காப்பாத்திருக்கு அள்ளி புடிச்சு போய் ஜிஹெச்ல சேர்த்திட்டு எவன்டா பணம் கொடுப்பான், இவனை பாப்பான், இவனை பாப்பான், மூணாவது மனுஷனை பாப்பான், டாக்டரை பாப்பான், கம்பவுண்டரை பாப்பான், அவனை வந்து கோயம்புத்தூர் கொண்டு போவாங்க, அப்பதான் காப்பாற்ற முடியும்னு எழுதி விட்டு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. கடைசியில பார்த்தா எவனுமே பணம் கொடுக்கறதுக்கு இருக்க மாட்டான். அப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போச்சா ரெண்டு லிட்டர் பெட்ரோல் நினைச்சிட்டு போவோம். இந்த லவ் பண்ற பிள்ளைங்களுக்கு போற அட்வொகேட் நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஸ்டேஷன் போன உடனேயும் அந்த அப்பா நான் ஆத்தாலும் உருண்டு உருண்டு அழுவாங்க, காலெல்லாம் உழுவாங்க. நாங்க பார்த்துட்டே இருப்போம், யாராவது ஃபீஸ் தர மாட்டீங்களா?
பையனுக்கு போனா தப்பிச்சுக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு இப்ப நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகுறது இல்லையா? ஏதாவது பிள்ளை கொடுத்தா புள்ள கிடைச்சா மிச்சம் அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். அதனால ஏதாவது பீஸ் கொடுத்துருவாங்க. பிள்ளைங்களுக்கு பின்னாடி போற அட்வொகேட்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான சூழ்நிலையா தான் இருக்கும். அதெல்லாம் இப்ப மேட்ரு கிடையாது. நான் உங்களுக்கு இதை வந்து ரொம்ப ஃபார்மலா ஒரு விஷயத்துல சொல்லி அதை நான் முடிச்சுக்கிறேன். அஞ்சாவது படிக்கும் போது நம்மளுக்கு ஒரு நட்பு வட்டம் இருந்திருக்கும். அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருப்போம்ல, எல்லாரும் அதை தாண்டி தானே வந்திருக்கோம். அந்த அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது இருந்த நட்பு யாராவது இப்போ உங்க கூட படிக்கிறாங்களா? யாராவது? நீ எல்லாம் எக்ஸப்ஷனல், கை கீழே ஓடும். மத்தவங்களுக்கு உதாரணமாலாம் நீ இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, இங்க ஒரு நானூறு பேர் இருக்கீங்க, ஐநூறு பேர் இருக்கீங்க, ஒரே ஒருத்தர் தவிர வேற யாருமே கிடையாது. பத்தாம் கிளாஸ்ல படிச்சவங்க சரி, இப்ப எல்லாம் நீங்க வந்து ஒரு பேச்சுலர் டிகிரி படிப்பீங்க, ஒரு பிஹெச்டி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல கூட நண்பராக இருக்கக்கூடிய ஒரு முப்பது நபர்கள்ல ஒரு மூணு பேர் கூட அங்க வரமாட்டான். அஞ்சாம் கிளாஸ்ல இருந்தவன் பத்தாம் கிளாஸ்ல இல்ல, பத்தாம் கிளாஸ்ல இருந்தவன் கல்லூரிகள்ல இல்ல, கல்லூரிகள்ல இருந்தவங்க டாக்டரேட் படிக்கும் போது இல்ல. இப்ப இந்த பதினெட்டு பதிமூணுல இருந்து ஒரு இருபது இருபத்தி மூணு வயது வரைக்கும் மனசு குரங்கு மாதிரி நான் வயிறு முத்தி எழுதுற மாதிரி உருவம் இல்லாத உருண்டை தொண்டைக்கு வயிற்றுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. சரியான முடிவுகள் எடுக்கவே முடியாது. அஞ்சு வயசுல தயிர் சாப்பாடு பிடிக்கும், பத்து வயசுல தக்காளி சாதம் பிடிக்கும், இருபது வயசுல என்ன புரட்டாசி மாசமாவே இருந்தாலும் பிரியாணி தான் பிடிக்கும். மனசு மாதிரி இருக்குதா? பிரியாணி பக்கத்துல வச்சுட்டு தயிர் சோறு சாப்பிடுங்கன்னா யாராவது நாள் சாப்பிட முடியுமா? மாறி இருக்குல்ல மனசு. அஞ்சாம் கிளாஸ்ல பிடிச்ச பச்சை பஞ்சு மிட்டா சட்டையெல்லாம் இப்ப நம்ம பிடிக்கிறது இல்லையே. அப்ப போட்டதை இப்ப எடுத்து பார்த்தோம்னா என்ன அறிஞர் ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்மள நம்மளே திட்டிப்போம். நிறைய பாருங்க, பல்லு விளக்காம சாப்பிட்டுருப்போம். இப்ப பல்லு விளக்காம பள்ளிக்கூடம் வர முடியுமா? குளிக்காம வர முடியுமா? உருண்டு உருண்டு அழுதீங்கல்ல குளிக்க சொல்லும் போது எவ்வளவு மாறி இருக்கு. அப்ப மனசு மாறுதுன்னு தெரியுதா? இப்போ பதினெட்டு வயசுல முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்றேன். உங்களுக்கு எல்லாம் கல்யாண வயசு எப்பன்னு தெரியுமா? பதினெட்டு வயசு தாண்டி தான் ஓடணும், அது கீழே ஓடக்கூடாது. என்ன காரணம்னு சொல்றேன். அதுவாக ஒரு மேஜரே பரவாயில்ல போய் தொலைட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுருவாங்க. இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அவசர குடுக்கீங்களா சில வேலைகள் பண்றீங்களே, உங்களை எல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாத லெவலுக்கு வக்கீல்களும் போலீஸ்காரங்களும் திக்கிச்சு போய் நின்றுட்டு இருக்கோம் ரோட்ல. போக்சோ சட்டம் ஒண்ணு இருக்குல்ல, protection of children from sexual abusement act. அதுதான் இப்ப மேடம் அந்த பாண்டிச்சேரியில நடந்த விஷயத்த சொன்னாங்க. அதெல்லாம் வந்து தற்செயலா மற்றவர்களால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயம், அது யாரோ வைக்கிற ஆப்பு. இந்த காதல் அப்படின்னு ஒரு வேர்டிங்க்கு கீழ் நடந்துக்கிற மாதிரி அது பூரா சொந்த காசுல சூனிய வச்சு ஏறி நங்கு நங்குன்னு மேல உட்காந்துக்கிறது. அதுக்கெல்லாம் வெளியில இருந்தா ஆட்கள் வர தேவையில்லை. பதினெட்டு வயசுக்கு கீழே போக்சோ சட்டத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய, முதல்ல போக்சோ சட்டத்தின் கீழே இருப்பால் குழந்தைகளும் பதினெட்டு வயதுக்கு கீழே இருந்தா குழந்தைங்க தான். எனக்கு சட்டம் தெரியும்னு சொன்னாலும் நீ குழந்தைதான், எனக்கு காதல்னா என்னன்னு தெரியும்னு சொன்னாலும் குழந்தைதான். உன்னுடைய லவர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கைக்குள்ள கையை கோத்துட்டு இவங்க தான் என்னுடைய பார்ட்னர், இவங்களை விட்டுட்டு நான் பெட்ரோல் ஊத்திட்டு செத்துருவேன்னு சொன்னாலும் நீ குழந்தைதான். நீ என்ன சொன்னாலும் குழந்தைதான். அப்போ உன்னோட பார்ட்னர் பதினெட்டு வயசுக்கு மேல் இருந்தால் அந்த வழக்கு அவர்களின் மீது பதியப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனுக்கு பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, உனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, எல்லாரும் ஒரே கல்லூரியில படிக்கிறீங்க, ஒரு காதல்ல இன்ஃபெக்ட் ஆயிட்டீங்க, நேரா ஓடிடலான்னு தோணிடுது, வந்தாச்சு. இப்போ அந்த பையன் மேல எஃப்ஐஆர் போடுவாங்க. தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை இதோடு முடிவதில்லை. ஒவ்வொரு பேரண்ட்டும் நான் ஒரு கூலி தொழிலாளியா இருக்கிறேன், என் பையன் அட்லீஸ்ட் ஒரு ஆஹ் நல்ல வேலையில சேர்ந்துடணும், எனக்கு சொந்தமா ஒரு காடு தோட்டமே இல்லை, என் பையன் ஒரு ஏக்கராவது காடு தோட்டம் வாங்கிடணும், என் புள்ள ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும், என் புள்ள ஒரு நாலு பேத்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு அவர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து உங்களை ஒரு படி உயர்த்துவதற்காக படிப்பதற்கு அனுப்பியிருக்கிறார். அதை நான் நீங்க நினைச்சுக்கிறீங்க, எங்க அப்பா என்னை வச்சு சம்பாதிக்கலாம்னு பாக்குறேன், அப்புறம் உங்களுள்ள சொல்லும் இதே வார்த்தையை சொல்லும், என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்கும். இந்த சூழ்நிலையில அந்த பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி, அவர்களை குழந்தையாக கருதுகிற சட்டம் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய உங்களுடைய பார்ட்னர் மேல வழக்கு தாக்கல் பண்ணி ஜெயில வச்சிருவாங்க. போக்சோக்கு ஈஸியா பெயில் கிடைக்கிறது கிடையாது. தொண்ணூறு நாள்ல இருந்து நூத்தி இருபது நாள் ஆயிடுது. தாடி கிட்டி எல்லாம் வளர்ந்துரும் ஜெயிலுக்குள்ள, சரியா? வெளியில வந்தோடனே உன் ஆளுக்கே நம்மள அடையாளம் தெரியாது. அதுக்குள்ள அந்த பிள்ளை மேட்சர் ஆயிடுமா? அந்த பிள்ளைய பிடிச்சி வேற யாராவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க எல்லாரும் டாட்டா பாய் சொல்லிட்டு நிம்மதியா இருப்பாங்கடா தம்பி. நமக்கு ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னா போலீஸ்காரங்கிட்ட போய் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்லுவான், என் மேல எந்த வழக்கும் இல்லை, நான் சமுதாயத்தில் நல்ல குடிமகனாக இருக்கிறேன் அப்படி எல்லாம் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்லுவான். நீ கொலை பண்ணியிருந்தா கூட அக்செப்ட் பண்ணிப்பா கம்பெனிக்காரன். போக்சோ கேஸ்ல உள்ள போனான்னு வச்சுக்க, உன் கேரக்டர் டர்ருன்னு கிழிச்சு அன்னைக்கு மட்டும் இல்ல, வேற எந்த கம்பெனில, எந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்ல, வேற எந்த அரசாங்க வேலைக்கும் எதுக்குமே போக முடியாது. The same fact also பொருந்தும் உங்களுக்கும். தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கான ஃபுட்டு யார் சம்பாதிக்கணும்? நம்ம தானே சம்பாதிக்கணும். மேடம் சொன்ன மாதிரி நல்ல வீட்டுக்காரரா வரணும், டெய்லி பிரியாணியா வாங்கி தரணும், டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி தரணும். முதல்ல பிரியாணி வாங்கி தர சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சம்பாதிப்போம். நமக்கு ட்ரெஸ்ஸா ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிப்போம். நம்ம சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த மாதிரி வாங்கி தரக்கூடிய ஆட்களை தேடணும். இப்ப நான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வரேன். கிளாஸ்மேட்டை உங்களுக்கு எல்லாம் லவ் மூணு பேருக்கு மேலதான் வரும் இப்ப இந்த ஸ்டேஜ்ல. ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரன், ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரி அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து அவமானப்படுத்திருக்கலாம், அப்படி சொன்னாதான் கொஞ்சம் ஃப்ளோவா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். பக்கத்து வீட்டிற்காரன் மேல் தான் உங்களுக்கு காதல் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால வருதா டெய்லி அந்த மூஞ்சி தான் பார்ப்போம். நான் ரெண்டு பேர்த்துக்கு பொருந்தது. நான் ஒன்னே ஒரு கேள்வி அவன் முன்னாடி வைக்கிறேன். அவனுக்கே ஊரை தாண்டி வெளியில போறதுக்கு ஒண்ணும் இல்லாம தான் உள்ளூருக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கான். அவனை புடிச்சு நம்மளுக்கு என்ன ஆக போகுது? அவாய்ட் பண்ணிடணும். அந்த ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் கட்டு. ரெண்டாவது ஆப்ஷன், பஸ் கண்டக்டர் மேல டிரைவர் மேல.
அவங்க தான் ஏறணும்னே நமக்கு தகுந்த மாதிரி பாட்டு போடுவாங்க. ஆனா உனக்கு தெரியாது தெரியுமா, போன வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைக்கு அதே பாட்டு தான் போட்டிருப்பான், அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைக்கு அதே பாட்டு தான் போடுவேன். கண்டக்டர் டிரைவர் ஆக முடியாது, டிரைவர் கண்டக்டர் ஆக முடியாது. அவங்களுக்குள்ளேயே அந்த ப்ரொஃபஷனலை மாத்தாத பட்சத்துல நம்ம வாழ்க்கையை எங்க இருந்து அவர்கள் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் கொஞ்சம் கருத்துல வச்சுக்கணும். இதெல்லாம் அவங்க மேல தப்பு கிடையாது, அவங்க நார்மலா எப்பவும் பண்ற ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. நம்ம தான் நம்மளுடைய வயது கோளாறின் காரணமாக, நம்மளுடைய அந்த அணுக்களின் கோளாறின் காரணமாக கொஞ்சம் மனசை பறி கொடுத்துறோம். அந்த ஆப்ஷன் கட்டு நோ. ஏன்னா நாளைக்கு நீ கலெக்டர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், அப்ப போய் பஸ் டிரைவரை கண்டக்டர் தேடிட்டு இருக்க முடியாது. சரியா? மூணாவது நம்மளுடைய கிளாஸ்மேட்ஸ் மேல, ஏன்னா அதிகமா பழகுறோம் இல்ல. ஆனா இப்ப நீ இங்க ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ண விரும்புறேன் சயின்டிபிக்கா. ஏன் பையனுக்கு இருபது இருபத்தி ஒரு வயசு கல்யாண வயசு, பொண்ணுங்களுக்கு வந்து பத்தொன்பது வயசு கல்யாண வயசுன்னு வச்சாங்கன்னா, இருபத்தி பத்தொன்பது வயதுல பெண் குழந்தைகளுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு பொறுப்பும் கடமையும் குடும்பத்தை தாங்குகிற அளவு ஒரு வளர்ச்சி வருது இல்லைங்களா? அது பையனுக்கு இருபத்தி ஒரு வயசுல தான் வரும்னு சயின்ஸ் சொல்லுது, நான் சொல்லல. இப்ப நீ கிளாஸ்மேட் உனக்கும் பதினெட்டு அவனுக்கும் பதினெட்டுனா நாலு வருஷம் மூத்து இருக்கக்கூடிய பையன்னா இப்ப நாலு வருஷம் இந்த பையன் கம்மியா தானே இருக்கான். அப்ப மைனர் பையனை லவ் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? புரியலன்னு நினைக்கிறேன். பதினெட்டு வயசுல நாலு வயசு கம்மியா இருந்தா அந்த பையனுக்கு அப்பதான் பதினாலு வயசு ஆகுதுன்னு அர்த்தம். அதனால அவங்க எல்லாம் போடுறாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா? ஃபாரின்ல எவ்வளவு ட்ரெஸ் போடுறாங்க பாத்து. நீங்க வந்து இந்த பிள்ளைங்க கிட்ட அப்படி ட்ரெஸ் போடாத இப்படி ட்ரெஸ் போடாத, ஃபாரின்ல எல்லாம் போடுறாங்க. அங்கெல்லாம் ஆண்கள் இல்லையா? அங்கெல்லாம் கையை பிடிச்சி இழுக்க மாட்டாங்களா? இழுப்பாங்களா இழுக்க மாட்டாங்களா? இழுக்க மாட்டாங்க. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். யாராவது இங்கிலீஷ் படம் பார்த்துட்டா சரி, பார்க்கலன்னா இன்னைக்கு போய் ஒரு நாலஞ்சு படத்தை எடுத்து என்ன படம் வேணாலும் எடுத்து ஓட்டி பாருங்க. எந்த படத்துலயாவது ஜெயின்ஸ் தண்ணிய போட்டுக்கிட்டு, ஐ மீன் மத அருந்திட்டு நடு ரோட்ல விழுந்து கிடக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பாவது அந்த வெளியூர் படங்கள்ல இருக்குதாங்க. ஆனா இந்திய படங்கள்ல நீ என்ன படத்தை வேணாலும் எடுத்துப்பாரு, அட்லீஸ்ட் ரெண்டு சீனாவது எவனாவது தண்ணியை போட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பான். ஹீரோவா வில்லனாவே இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. போற போக்குல ஹீரோ நடந்து போயிட்டு பாரு, அங்க ரெண்டு பேரும் விழுந்து கிடப்பாங்க. ஒரு மது மதுவை அறிந்து விட்டு தன்னுடைய வீட்டிற்கு கூட போவதற்கு முடியாத ஒரு ஆண்மகனை நம்பி நீ அரைக்குறையா ஆடை போட்டுட்டு போவ அப்படின்னா, அவங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப செம்மையான பாயிண்ட். உனக்கு உன்னையவே வந்து அவன் கையை பிடிச்சிருக்குன்னு அவசியம் கிடையாது. அதுதான் நம்ம தப்பான புரிதலை நம்ம மனசுல வச்சிருக்கோம். ஒரு பஸ்ல போயிட்டு இருக்க, ஒரு ஆக்வர்டா ட்ரெஸ் போட்டிருக்க, அறுபதாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் உன்னை பாக்குறாரு, ஒரு செக்ஷுவலா அவர் அஃபெக்ட் ஆகுறாரு, எப்படியாவது உன்னுடைய கையை பிடிச்சி இழுத்துறணும்னு அவருக்கு தோணுது. அறுபது பேர்த்த கடந்து வந்து அந்த கூட்டத்துல உன் கையை பிடிச்சி இழுத்துற முடியுமா? அப்படியே பொறுமையா இருக்கிறாரு. பஸ் ஸ்டாப் வந்துருது, இறங்கிடுறாரு, அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற புள்ள ஆப்போசிட்ல வந்துட்டு இருக்கு. அந்த புள்ளையை பார்க்கும்போது மன ரீதியாக அந்த புள்ள உன்ன மாதிரி தெரியும். டமாலும் கையை பிடிச்சி இழுத்துறது, ஏதோ ஒண்ணு பண்ணிடுறது. ஒரு நூறு வழக்குகளில் ஐம்பது வழக்குகள் இப்படிதாங்க நடக்கும். அப்ப சமுதாய பிரச்சனைகளுக்கு ஐம்பது சதவீத பிரச்சனைக்கு யார் காரணம்?
நம்ம தானே காரணம். அதனால இனிமேல் தயவு செஞ்சு நீங்களாகட்டும் உங்களுடைய நண்பர்களாகட்டும் தெளிவா இருக்கணும். அதே மாதிரிதான் பசங்களுக்கு நம்ம சின்ன வயசுலயே சொல்லுவோம் குழந்தைங்களுக்கு, பாப்பா அந்த சீமா ரெண்டு கூட்டு, தம்பி நீ வெளியில போய் பசங்க கூட விளையாடுறா அப்படின்னு. நீங்கள் எல்லாம் ஃபியூச்சர் பேரண்ட்ஸ். இரண்டு ஜெண்டருமே ஈக்விட்டி அண்ட் ஈக்குவாலிட்டியோட தான் இருக்கணும். நீ கூட்டினா நீ இல்லாத நேரத்துல நீயும் கூட்டுங்கிறத உங்க குழந்தைங்களுக்கு யாரா இருந்தாலும் சொல்லி கொடுங்க. இரு நபர்களும் வேலைக்கு போகிற இடத்துல பாத்திரம் தேய்க்கிறது இன்னும் கேவலம் நினைச்சிட்டு இருக்கிற மனுஷனுக்கெல்லாம் புரிய வைக்கணும். இல்லைங்க, அது நம்ம வீட்டு தட்டு, நம்ம கழுவுனா எந்த தப்பும் இல்லைங்கிறத தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்குங்க. அம்மா தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு கால் மேல கால் போட்டாலும் இனிமே ஆட்டிட்டு இருக்க கூடாது. போய் தண்ணி எடுத்துட்டு குடிக்கணும். பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். காலையில ஜிம்முக்கு போனா பெரிய விஷயம் கிடையாது. வீட்டுக்குள்ள நாலு டைம் மாவரைச்சாலே அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கு. பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு தான். ஓ பிரின்சிபல் சார் தான் சொன்னேன், எங்க பிள்ளைங்க எல்லாம் சமைப்பாங்க மேடம், இதெல்லாம் சிட்டில இருக்கிற பிள்ளைங்க தான் சுடுதண்ணி கூட. அப்படியா? அவங்களுக்கு தான் சுடுதண்ணியில சுடுதண்ணி கூட வைக்க தெரியாதா? நீங்க எல்லாம் சமைப்பீங்களா? எங்களுக்கு தெரியும். உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து கேட்டா நீங்க எந்த அளவுக்கு பாஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. நான் இப்ப ஒரு கேள்வி கேட்டா நீங்க எல்லாரும் திணறிடுவீங்க. உங்க வீட்டு காலையில சாம்பார் என்ன பருப்புல வச்சாங்க? அது சாம்பார் வைக்கிறதுக்கு பொதுப்படையான பருப்பு. இன்னைக்கு காலையில உங்க வீட்டுல என்ன பருப்பு போட்டு சாம்பார் வச்சாங்க? கன்ஃபார்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. அங்க போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசி பருப்பா கூட இருக்கலாம். சரியா? அதனால நம்ம எல்லா விதத்திலையும் நம்ம தகுதியானவர்கள் இல்ல. ஒரு டைலாக் மறக்காம சார் சொல்ல சொல்லியிருக்கிறார், நான் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். பேண்டமிக் காலத்துல கொரோனா வந்து செத்தவனை விட சோறாக்க தெரியாம செத்தவன் தான் அதிகம். அதனால முதல்ல நீங்க சோறாக்க கத்துக்கணும். உங்களுக்கான உணவு தேவையை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் வலுவானவர்களாக மாறணும். அந்த உணவு எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை டாக்டர் மேடம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்பேற்பட்டதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னையெல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, பொதுப்படையா எல்லா மேடைகள்லாம் சொல்றதுதான். கூட்டிட்டு வந்துட்டு என்னோட என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கண்ணியம் எனக்கு இருக்குதுன்னா எனக்கு நண்பனெல்லாம் தேவையே இல்லை, எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம். என் வீட்டுக்காரர் என் குழந்தைய நிக்க வச்சு உங்களுக்கு உன் வீட்டுக்காரர் முக்கியமா உன் குழந்தை முக்கியமான சத்தியமா அடிச்சு சொல்றேன், எனக்கு குழந்தை தான் முக்கியம். ஏன்னா அதுக்கு இன்னும் ஏஜ் கம்மி. என்னை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் என் குழந்தைக்கு இருக்கு. என் வீட்டுக்காரர் இல்லைனாலும் அடுத்த கட்டத்துல அந்த குழந்தை இருக்கு. அடுத்தது என் குழந்தையையும் என்னையும் நிக்க வச்சு உங்களுக்கு உன் குழந்தை முக்கியமா நீ முக்கியமா? நான் சத்தியமா அப்பா அடிச்சு சொல்லுவேன், எனக்கு என்னடா என் முக்கியம், நான் தான் முக்கியம். நான் முக்கியம் அப்படிங்கிறது என்ன? நான் நல்லவளா இருக்கணும், என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவளாக இருக்கணும், நான் எல்லா விதத்திலும் நேர்மையாக இருக்கணும். நான் எவ்வளவு நல்லவளாக இருக்கிறேனோ என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் அவ்வளவு நல்லவர்களாக இருப்பார். அவ்வளவுதான், இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அவன் திருந்துட்டோம், இவன் திருந்துட்டோம், அந்த கிளாஸ்ல அப்படி இருக்கான், இந்த புள்ள அப்படி இருக்கு. நீ திருந்து. தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் நீங்களாக திருந்திக் கொண்டே வருகிற போது ஒரு கட்டத்தில் நாம் கொண்டாடுவதற்கு மகளிர் தினமும் ஆண்கள் தினமும் தேவையே படாது என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.